nellai யைச் சேர்ந்த வாக்காளர் ஒருத்தர் விஜய் சாரோட sarkar பட பாணியில forty nine P அப்படின்ற தேர்தல் விதிப்படி வாக்களிச்சிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விஜய் சாரோட நடிப்புல ஏ ஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல போன தீபாவளிக்கு பிரம்மாண்டமா வெளியான படம் தான் sarkar. இந்த படம் வசூல் ரீதியா பல சாதனைகளை படைச்சிருந்துச்சு. இந்த படத்துல விஜய் சாரோட ஓட்ட யோகி பாபு கள்ள ஓட்ட போட்டுருவாரு. இதை கேள்விப்பட்டதும் thalapathy vijay சார் ரொம்பவே கோபமாயிடுவாரு. மேலும் ஒருத்தரோட ஓட்ட இன்னொருத்தர் கள்ள ஓட்ட போட்டுட்டா forty nine P அப்படின்ற தேர்தல் விதிப்படி தேர்தல் அதிகாரியோட உத்தரவின் பேரில் வாக்களிக்கலாம் அப்படின்ற செய்தியை மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாரு thalapathy vijay சார். இந்த நிகழ்வு இப்போ nellai மாவட்டத்துல நடந்திருக்கு. நேத்து லோக்சபா எலெக்ஷனை தமிழகத்துல நடத்தியிருந்தாங்க. அதுல ஒரு சில இடங்கள்ல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறு ஏற்பட்டிருக்கு. இதனால வாக்குப்பதிவும் தாமதமாயிருக்கு. மேலும் ஒரு சில இடங்கள்ல வாக்காளர்களோட பெயர்கள் பட்டியல்ல இல்ல அப்படின்னும் புகாரும் எழுந்திருந்துச்சு. இந்த நிலையில nellai மாவட்டம் பணகுடியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில manikandan அப்படின்றவரோட ஓட்டை இன்னொருத்தர் கள்ள ஓட்ட போட்டிருக்காரு. என்னோட ஓட்டை இன்னொருத்தர் எப்படி போடலாம் அப்படின்னு விஜய் சாரோட sarkar பட பாணியில manikandan தட்டி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் மணிகண்டனுக்கு forty nine P அப்படின்ற தேர்தல் விதிப்படி வாக்களிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இது விஜய் சாரோட sarkar படத்துக்கு கிடைச்ச உண்மையான வெற்றி அப்படின்னு விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் அதிகமா ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் forty nine P அப்படின்ற சட்டம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்த பெருமை thalapathy vijay சாருக்கே சேரும் அப்படின்னும் விஜய் சாரோட ரசிகர்கள் எல்லாரும் நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.